தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். புண்ணிய நதிகளில் நீராடினால் நாம் செய்த பாவங்கள் விலகிவிடுமா, சென்று விடுமா? அறிவிற்கு தெரிந்து வேண்டுமென்றால் செய்கின்ற பாவங்கள் நிச்சயமாக போகாதுங்க. அதாவது நம்ம திமிர்லே பண்ணுறோம் இல்லைங்களா, அப்புறம் என்ன பார்த்துட்டாக்குறாங்க, செஞ்சுட்டாக்குறாங்க, அந்த ஒரு திமிரில் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன்கள் நீங்கள் அனுபவிச்சே தெரியுங்க. தெரியாமல் ஒரு பாவ காரியங்கள் செஞ்சு போட்டிங்கன்னா அதுக்கு தீர்வு இருக்குதுங்க. அது மனதார வேண்டிக் கொள்ளும் போதும் புண்ணிய நதிகளில் நீங்கள் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜலத்தை எடுத்து தலையில் 3 முறை தெளிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அம்மா கங்காதேவி எடுத்தது கால் வச்சு மெரிக்கக்கூடாதுங்க, தோஷம் உண்டாகும். அதனால் அது 3 முறை தெளித்து போட்டு அப்புறம் கால் வைங்க. தாயே உன்னை மெரிக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி போட்டு கால் வச்சு வழிபாடு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. புரியுங்களா சார்? இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்க. தவறு என்பதை உணர்ந்து அந்த தவறுகளை மனதளவில் வருந்துகின்றானோ அவன் மட்டுமே புண்ணிய தீர்த்தங்கள் நீராடுவதால் பாவம் போகுங்க. எல்லாருடைய பாவம் போகாதுங்க. தனது அடிப்படை குணத்தினை மாற்றிக்கொள்ளாத எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவன் யம தூதரோடு கெங்கலர்களிடம் அடி வாங்கிக் கொள்ள வேண்டிய நிலைகளும் ஏற்படுங்க. பாவச் செயல்கள் ஈடுபது ஒரு புண்ணிய நதிகள் நீராடுவதால் மட்டும் அனைத்து பாவங்களுமே போகாதுங்க. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க சார். மனதார எனக்கு தெரியலைங்க, தப்புங்க, நான் செஞ்சு புட்டணுங்க, அதுக்கு விமோச்சனமாக இருக்குதுன்னு வருந்தி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விமோச்சனம் உண்டுங்க. இல்லைன்னா விமோச்சனம் இல்லை, நீங்கள் அனுபவிச்சு தாங்க ஆகணும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.